எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்வாளம் தான் எங்களுக்கு முக்கியம் அது ஒரு முள் இம்மையளவுகள் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் சில பேரை கைக்குலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டு அந்த கைக்குலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம் அதுக்கு விரைவில் முடிக்கட்டு முடிவு கட்டப்படும் சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம் உயர்ந்த பதவி கொடுத்தோம் மீண்டும் ஒரு திறந்த பாடு இல்லை புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்த வேணுமா அது தொண்டனுடைய சொத்து தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து நீங்க போய் அடிச்சு நுறுக்கணும் அவர்லாம் கட்சியில சேர்த்துக்கணும் இன்னொருவர் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு பேரை கடத்திட்டு போனீங்க எம்எல்ஏ அவர்கள் கட்சியில சேர்ந்த யார் ஏற்றுக்கொள்வது நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன் எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு உறுதியான மனநிலை உண்டு எதற்கும் அஞ்சாத யாரை என்னை நிறுத்தி பார்க்க முடியாது எப்பொழுது சொல்லுகின்றேன் இதுவரை கடந்த காலத்திலும் சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி எப்பொழுதும் சரி மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் நமக்கு நன்மைதான் செய்தார்கள் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலிகரம் பண்ண பார்த்தார் ஆட்சி கவிழ்க்க பார்த்தார் அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும் மத்தியில் இருக்கின்றவர்கள் நமக்கு காப்பாற்ற நன்றி மறுப்பது நன்றி நன்றி மறப்பது நன்றி பல ஆண்டுக்கு முன்னாவே ஏறு ஆண்டுகளுக்கு முன்னாவே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன்னு சொல்லி விட்டு போயிருந்த அப்படி நன்றியோடு நாங்க இருக்கிறோம்